சார் வணக்கம்.
வணக்கம் Jayachandran.
வானகரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவை அதிமுக நடத்தியிருக்கிறதுன்னு அவங்க தொண்டர்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியிடம் அந்த சந்தோஷம் இருக்கிறதா பார்க்குறீங்களா?
நிச்சயமாக இருக்குது. அதற்கான ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான் அவருடைய பேச்சு இருக்கிறதா நான் பார்க்குறேன். பெருமளவில் அந்த பேச்சில் வந்து நியூஸ் இல்லைன்னாலும் அவருடைய தொண்டர்களுக்கான ஸ்பீச், நாற்பத்தோரு பர்சன்ட் ஓட்டு நம்ம ரெண்டு கட்சியும் வச்சுருக்கோம், இது இருந்தாலே போதும், ஆனால் திமுகவை நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தொடணுன்னா இன்னும் கொஞ்சம் வலிமை வேணும், அதுக்காக தான் பாமக, தேமுதிக இது போன்ற கட்சிகள்லாம் இன்னும் வலிமையான ஒரு கூட்டணி அமைப்போங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. இதில் பெரும் மெசேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனுக்கு, ஒன்று வந்து பிஜேபிக்கு, இன்னொன்று வந்து டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு. உங்களை மீண்டும் அதிமுகவில் இணைத்து கொள்ளும் எண்ணம் இல்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை, அந்த கதவை நான் மீண்டும் ஒரு முறை மூடுகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக அவருடைய பேச்சும் அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட அந்த பதினாறு தீர்மானங்களும் ரொம்ப விவரமாக, விரிவாக, விளக்கமாக சொல்லுது. நம்ம பிஜேபிக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் அலையன்ஸுக்கு தலைவர், நீங்களே எங்களை மானசீக தலைவராக ஏற்றுக்கொண்டீர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர் வந்து அதிமுக, அந்த கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி. ஸோ நாங்கள் தான் டிஸ்கஷன்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் தான் லீட் பண்ணுவோம், நீங்கள் வந்து உங்களுடைய நாட்டாமை வேலைகளை இங்கே காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு மெசேஜை தான் சொல்கிறாங்க. இப்போது எல்லாரும் கேட்கலாம், அமித்ஷா வராரு என்ன பண்ண போகிறாங்க. பட் ஒரு விஷயம் நீங்கள் எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த அஞ்சு வருஷமாகவே டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் கட்சியில் இணைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற டிமாண்ட் அவர் வந்து பெருசாக பொருட்படுத்தலைல்ல, அதில் அப்படியே ஸ்டெடியாக தானே இருக்கிறாரு. நான் நீங்கள் என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ பொதுக்குழுவில் அந்த ரெண்டாவது தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாவது தீர்மானம் ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானம். அதில் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணிக்கு யார் தலைவர், நாங்கள் தான் தலைவர், தெள்ள தெளிவாயிடுச்சு. யாரை சேர்க்கணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம், யாரை சேர்க்கலாம், எங்களுடைய எல்லாருடைய பொது கொள்கை ஒற்றை கோடான திமுக எதிர்ப்பு சேர்த்துக்கலாம். எங்கள் தலைவரை எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கைக்காக அந்த கோலுக்காக போராடுறவங்கள தான் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ T T V Dhinakaran out, Sasikala out, O P S வேணால் அவரை வந்து அவர் என்டிஏல வருவதற்கான வாய்ப்பை நான் இன்னும் பார்க்குறேன். இப்போ பேசிக்கலாக என்னென்னா, இது வரைக்கும் ரொம்ப வெளிப்படையாக இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் வேணாலும் வரலாம், எடப்பாடி பழனிசாமியினுடைய தலை தலைமையை ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருபவர்களை நாங்கள் வரவேற்போம்.
அவ்வளோதான்.
இந்த டெல்லி தலைமை வந்து இந்த மெசேஜை எப்படி எடுத்துக்கும்? அவங்களுக்கு வந்து ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு என்டிஏ வேணும்னு எதிர்பார்க்க
ஆமாம், அதை தானே இவரும் சொல்கிறாரு. என்னை ஏற்றுக்கிறவங்கள கூட்டிகிட்டு வாங்கன்னு தானே சொல்கிறாரு.
அவங்க தான் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி சி டிடிவி சொல்கிறாரு.
டிடிவி தினகரன்
அது வந்து அது வந்து டிடிவிக்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமியை மாற்றுங்கன்னா எப்படிங்க மாற்றுவாங்க? ஏதாவது நியாயம் இருக்கணும்ல நீங்கள் பேசுகிறதுல. முப்பது பர்சன்ட் ஓட்டை வச்சிருக்கிற ஒரு கட்சி தான் தலைமை தாங்குது. பிஜேபியே வந்து நீங்கள் தலைமை தாங்குங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லிட்டாங்க. பிஜேபியை விட பெரிய கட்சியா அமமுக? இல்லை, அமமுக பெரிய கட்சியாக கூட இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்ல. பட் உங்களுக்கு அதிமுக அளவுக்கு வலிமை இருக்கா? யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு கூட்டணியில தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நீங்க இல்லை. அப்போ அந்த கூட்டணி பிடிக்கலன்னா, அந்த தலைவர் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் விலகி பிடிச்ச தலைவரோட சேர்ந்துக்கோங்க. எப்படியும் நீங்கள் விஜய் கூட தான் போக போறீங்க. நீங்கள் என்டிஏ கூட வருவதற்கான முகாந்திரம் எதுவும் பெருசாக தெரியல. சி நான் என்ன நினைக்கிறேன்னா, என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த பிறகு திரு தினகரன் அவர்கள் நமக்கு என்னதான் அந்த கூட்டணியில திருப்பி போனாலும் நமக்கான மரியாதை இருக்காது. ஸோ அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாத ஒரு கண்டிஷனை கொடுப்போங்கிறதுக்காக தான் இந்த கண்டிஷனை கொடுத்துருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அப்போ அவருக்கு எடப்பாடியெல்லாம் பிரச்சனை இல்லையா?
எடப்பாடி தான் பிரச்சனைங்க.
ஓகே.
பட் அது என்னன்னா, ஓகே, அதை எப்படி அக்செப்ட் பண்ணிப்பார் அவரு? அவரை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சிங்க அது. அதிமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை. அவர் இன்னமும் என்ன சொல்றாரு, துரோகத்துக்கு எதிராக அப்படிங்கிறாரு. இப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் துரோகம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாரு. அதிமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் அமமுக. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஓபிஎஸ் தடம் மாறி பாதை மாறி பாஜகவினுடைய பேச்சை கேட்டு அவரே மாறிட்டாரு. இவர் இன்னமும் வந்து பழனிசாமி அவர்களுடைய எதிர்ப்பில் வீரியமாக எதிர்க்கிறார். அவருக்கு வேற வழி கிடையாது. என்டிஏல தினகரன் வரணும்னா அவர் இபிஎஸோட லீடர்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா நாளை காலைல சேர்த்துப்பாங்க. அக்செப்ட் பண்ணலன்னா அவர் விஜய் கிட்ட போக வேண்டியது.
ஓபிஎஸ் ஏற்கனவே ஒரு கெடு விதிச்சிருந்தார், பதினஞ்சாம் தேதின்னு டெல்லிக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
அதான் டெல்லி கூப்பிட்டு எல்லாம் சமாதானப்படுத்தியாச்சு.
இப்போ இந்த பொதுக்குழு முடிவுங்கிறது அவர் எதிர்பார்த்திருப்பாருன்னு சொல்கிறீங்களா? இப்படி தான் இருக்கும்னு.
சி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நிச்சயமாக சேர்த்துக்க மாட்டாங்க. சி ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறதுல இபிஎஸ்க்கு பிரச்சனை இல்லை, அடிப்படையில் பிரச்சனை கிடையாது. நான் ஓபிஎஸ் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆம்பிஷியஸ் லீடர்லாம் கிடையாது. இன்னொன்று, அவர் பின்னால் யாரும் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஒரு மிகப்பெரிய துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவியை, நிதியமைச்சர் அப்படிங்கிற பதவி தான் கையில் இருக்கும்போதே அதை வந்து சரியாக உபயோகிக்காதவர் ஓபிஎஸ் அவர்கள். எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போது இவர் நிதியமைச்சர். இவர் இவர்கிட்ட இருந்த பதினோரு எம்எல்ஏ சப்போர்ட் எடப்பாடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இன்னொன்று, ஓபிஎஸ் பின்னால் பிஜேபி அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக நின்றுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட ஒரு ஃபைலை கூட நிறுத்தலை.
அன்னைக்கு வந்து அவர் அத்தாரிட்டியை ரீஅசர்ட் பண்ணியிருந்தார்னா இபிஎஸ் பயந்துருப்பார். ஃபினான்ஸ் மினிஸ்டராக நீங்கள் வந்து நாலு ஃபைலை கிடப்பில் போட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது, அவர் வர சொல்லுங்கள், யாரையாவது வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நாலு ஃபைலை வந்து அவர் ஹோல்டில் போட்டிருந்தாருன்னா சிஎம் ஆஃபீஸ் ஆடி இருக்கும். அப்போ பண்ணியிருக்கலாங்க. அப்போ வந்து எடப் ஃபஸ்ட்டு அந்த டூ இயர்ஸ் வந்து எடப்பாடி கவர்மெண்ட்டோடைய பொசிஷன் வந்து ஷேக்கி. அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பதினெட்டு பேரை அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்ததுனால தான் அந்த ஆட்சி நிலைத்தது, நீடித்தது. அப்போ இவர் வந்து தன்னுடைய அத்தாரிட்டி என்னன்னு ஓபிஎஸ் காமிச்சிருந்தாருன்னா அன்னைக்கு அதிமுக ஆடி போயிருக்கும். இன்னைக்கு அவருக்கு அந்த நிலைமை வந்திருக்காது. அன்னைக்கு பதவியை மட்டும் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மாவால் கை காட்டப்பட்டவர் அப்படியே பழைய புராணத்தையே பேசிகிட்டு இருந்தது தான் அவருக்கு பிரச்சனை. ஸோ ஓபிஎஸ்க்கு இப்போவும் இபிஎஸ்ஸை ஏற்றுக்கிறது பிரச்சனை இல்லை, இபிஎஸ்க்கு ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. பட் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ டிடிவி என்ன, அப்போ ஏன் சசிகலாவை சேர்த்துக்க மாட்டீங்க, ஏன் வந்து டபுள் ஸ்டாண்டர்டு அப்படிங்கிற கேள்வி வருங்கிறதுனால எல்லாருக்கும் நோ பாஸ், கேட்டை இழுத்து மூடுங்க, மூணு பேருக்குமே பாஸ் இல்லை, மூணு பேருமே வெளியில் நிற்கட்டும் அவங்க முடிவு பண்ணுறாங்க. இன்னொன்று, அதிமுக பொதுக்குழு வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பொதுக்குழுவில் ஒரு இடத்துல கூட விஜய்க்கு எதிராகவோ இல்லை ஜாடமாடையா இந்த திமுகவில் பேசுவாங்க இல்லையா, புதுசாக கட்சி தொடங்கினவர், நேற்று முளைச்சவர், அந்த மாதிரியான எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே இல்லையே.
ம் ம்
விஜய்க்கான கதவுகள் இன்னும் திறந்திருக்கிறதா?
கதவு திறந்த மாதிரி நான் அதை பார்க்கல. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, நீங்கள் யாருமே இல்லைன்னு அவர் மெசேஜ் சொல்ல வர்றார். இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த பொதுக்குழுவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திரு சி வி சண்முகம் அவர்கள், திரு வேலுமணி அவர்கள் போன்றவர்கள்லாம் பேசினது என்னன்னா, நம்ம கட்சிக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, அந்த ஃபுல் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணுங்கிற வகையில் தான் அவங்களோட ஸ்பீச்சஸ்லாம் இருந்துச்சு. குறிப்பாக வேலுமணி சொன்னதை நம்ம பார்க்கணும். திமுக காரங்க வந்து கடைசி வரைக்கும் கடைசி ஓட்டு போடுற வரைக்கும் பூத்தில் இருப்பாங்க, நம்ம ஆளுங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அப்போது நீங்கள் வந்து கட்சிக்காரங்க ஒழுங்காக இருந்தீங்கன்னா வெற்றி பெற முடியும், இல்லை வந்து அந்த ஃபைட்டை வந்து ரொம்ப டைட்டாக்க முடியும் அப்படிங்கிறத அதிமுக வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறது. அப்போ அங்கே என்னன்னா தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த இடைவெளி வந்து அதிகமாகுது.
ஒரு கேப்.
அந்த இடைவெளியை குறைப்பதற்கான வேலைகளை அதிமுக செய்திருக்கிறது. இதை மூணு வருஷத்துக்கு முன்னால் செஞ்சுருந்தாங்கன்னா அதிமுக இன்னைக்கு அலையன்ஸுக்கு யார் வராங்க யார் வரலங்கிறத பற்றி கவலைப்படாமல் இருந்திருக்கலாம். சி திமுகவுக்கு ஈக்குவலான கேடர் ஸ்ட்ரென்த் அதிமுகவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு அதிகமாக இருந்தது, இன்னைக்கு ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுப்போம். இல்லை திமுகவோட ஒரு பத்து பர்சன்ட் கம்மின்னு வச்சுப்போம். அதிமுகவுக்கான கேடர் ஸ்ட்ரென்த் வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடவே முடியாது.
சி திமுகவினர் செய்கிற வேலை வேற. அவங்க இன்னைக்கு கூட எஸ்ஐஆரில் செய்திருக்கக்கூடிய வேலை வந்து பயங்கரமான ஒரு ஒர்க்கு. அந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷன்லாம் நீங்கள் வேறு எந்த கட்சியிலையும் பெருசாக பார்க்க முடியாது. இன்றைக்கி தலைவர்களுக்கு அது தோணுது, ரொம்ப கூட்டணி பின்னால் போயிட்டோமோ, நம்ம கட்சியை பலப்படுத்தாமல் போயிட்டோமோ, நம்ம தொண்டர்களுக்கு கொடுக்க வேண்டிய மெசேஜை கொடுக்காம போயிட்டோமோ. இன்றைக்கி அதுதான், இது எங்கள் கட்சி, தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியில் யார் வேணாலும் மந்திரி ஆகலாம், யார் வேணாலும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாங்கிறதுக்கு என்னன்னா, பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிற நீங்கள் யாராவது கூட நாளைக்கு வந்து இங்கே உட்காரலாம், இல்லை சட்டமன்றத்துக்கு போகலாங்கிறது தான் அந்த மெசேஜ். ஸோ மீண்டும் வந்து ரொம்ப நாளாக அதிமுக பண்ணாத வேலையை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. தொண்டர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறாங்க, தொண்டர்களுக்கு தேவையான அட்வைஸை கொடுத்துருக்காங்க. போங்க, பூத்துக்கு போங்க, பூத்தில் போய் வேலை செய்ப்பா தம்பி, நீ இங்கே எதுவும் பேசாதீங்க, சும்மா உட்காந்து சோசியல் மீடியாலாம் பேசிக்கிட்டு வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்க, பூத்துக்கு போங்க. ஏன் சோசியல் மீடியாவில் பேசுகிறதுனால எந்த பிரயோஜனமும் யாருக்கும் கிடையாது. அதில் இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை வச்சுலாம் உங்களுக்கு யா யாரும் வந்து ஓட்டு உரிமையெல்லாம் கொடுக்க போதில்லை. அதிமுகவுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு தெளிவு வந்திருக்கு, கிரவுண்டில் வேலை செய்யணுங்கிற ஒரு தெளிவு. அதை வந்து தொண்டர்கள்கிட்ட அந்த மெசேஜை கடத்துறாங்க.
பிஜேபி ஹை கமாண்டு அடுத்த கட்டமாக என்னென்ன மாதிரியான வேலைகள் பார்ப்பாங்க சார்? ஆனால் அவங்களுக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பிளான்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. அங்கேயே சொல்லிட்டார் அமித்ஷா, அடுத்த டார்கெட்டு வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடுன்னு சொல்லி. இவங்க அவ்வளோ தீவிரமாக வரும்போது இவங்க நாங்கள் தான் அப்படின்னு ஒரு முறை
நிச்சயமா அவங்க இவங்களை நம்பி தான் அவரே வராரு, இவங்களை நம்பி தானே அவங்களே இருக்காங்க. இவரை தானே முதலமைச்சர் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பிஜேபியை அக்செப்ட் பண்ணிக்குதுல்ல, இங்கே அதிமுக தான் சுப்ரீம் பவர் அப்படின்னு. அதுதான்
இல்லை, அவங்களுடைய கை ஓங்காதா? இப்போ தொடக்கத்துலேருந்து அவங்க தலைவர்கள்லாம் கொஞ்சம்
இல்லை, அவங்க கை எப்படி ஓங்கும் Jayachandran? ஏன்னா இருபது சீட்டு கேட்டாங்க, இப்போ முப்பது கேட்கலாம், இல்லை நாற்பது கேட்கலாம், நூறா கேட்க முடியும், இல்லை நூற்றி பத்து கேட்க முடியுமா? கேட்கறது கேட்கலாம். இரநூத்தி முப்பது காங்கிரஸ் கேட்குறாங்கல்ல இப்போ, இவ்வளோ கொடுங்க, அவ்வளோ கொடுங்க, இதை கொடுங்க, அதை கொடுங்க, எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அந்த மாதிரி பிஜேபி கூட கேட்கலாம். பட் கொடுக்கணும்ல, அதுக்கான ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இருக்கணும்ல, உங்களுக்கு பூத்தில் ஆள் இருக்கணும்ல, உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வேணும்ல. ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும். சீட்டு கேட்கறது நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் கூட தான் நினச்சிக்கலாம், எனக்கு வந்து மாதம் பத்து லட்ச ரூபாய் சம்பளம் வரணும்னு, வர்ற அளவுக்கு நான் வேலை செய்யணும்ல. அதுதான் அங்கே தான் அந்த அந்த வேலை செய்யக்கூட கெப்பாசிட்டி தான் ப்ராப்ளம். அதுதான் இந்த ரெண்டு தேசிய கட்சிக்குமே பிரச்சனை. அவங்க எவ்வளோ நாளும் கேட்கலாம். சி இருபதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, முப்பதுக்கு ஒத்துக்கலாம்ல, முப்பத்தஞ்சுக்கு ஒத்துக்கலாம்ல. அதில் ஓபிஎஸ்க்கு கொடுப்பாங்க ஒன்று ரெண்டு, வேறு அவங்களுக்குள்ள ஆட்கள் இருக்காங்க, ஏசி சண்முகம் போன்றோம், அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அப்படி தான் இருக்குமே தவிர பிஜேபி வந்து சி அஞ்சு வருஷமாக அமித்ஷா வந்து பி ஏடிஎம்கே கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாரு. இபிஎஸ்ஸை சேர்த்து, சாரி ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோங்க, டிடிவியை சேர்த்துக்கோங்க, சசிகலாவை சேர்த்துக்கோங்க, ஒருங்கிணைங்கன்னு கேட்டாங்களா? கேட்கலல்ல. ஏன் கேட்கலன்னா டிக்டேட் பண்ணக்கூடிய இடத்துல அதிமுக இன்னமும் இருக்கிறது.
சரி, கூட்டணிக்கு போனதுக்கு வேணால் ஏதாவது நிர்பந்தம் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கூட அதிமுக சொல்கிறது அதிகமாக நடக்குது இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட தான் ஓட்ஸ் இருக்குது, அவங்க கிட்ட தான் அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. இந்த கூட்டணியை ஒருங்கிணைத்து ஆங்கர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. எப்படி எதிரணியில் திமுகவுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கோ, வேற யாருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி தான் அதிமுகவுக்கும் அந்த கெப்பாசிட்டி மட்டும்தான் இருக்குது.
ஓகே, பாமகவோட முடிவு எப்படி இருக்கும் இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு? அன்புமணி ராமதாஸ் மெகா கூட்டணின்னு சொல்கிறாரு. அவர் பேசுகிறத பார்த்தா அவரும் டிவிகே சைடு போயிடுவாரோன்ற ஸ்பெகுலேஷன்லாம் இருக்குது.
டிவிகே சைட் போகிறதுக்கு பிஜேபி அவரை விடாது. போன முறை மாதிரி கொண்டு வந்து கடைசியாக இங்கே சேர்த்து விட்ருவோம்.
வாய்ப்பே இல்லைங்கிறீங்களா?
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இல்லை, கூட்டணிக்கு தலைமை இவங்கன்னா ஏடிஎம்கே தானே கூட்டணி பேச்சுவார்த்தை, இவங்க ஒரு முக்கியமான அலைன்ஸ் பார்ட்னராக இருப்பாங்க.
ஆமாம், பண்ணுவாங்க. ஆமாம், அது ஏடிஎம்கேக்கும் பிஎம்கேக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் தானே இருக்குது. சி பிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி வந்து அலையன்ஸை விட அவங்க வந்து ஜெயிக்கிறது எப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ ஜெயிக்கிறதுனா ஏடிஎம்கேவோட போனீங்கன்னா உங்களுக்கு winning chances are better than going with T V K.
அதில் ராமதாஸா இல்லை அன்புமணியா?
அன்புமணி, ராமதாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் கட்சி, தனித்தனியாக கட்சி இல்லை.
அதெல்லாம் கொண்டு வந்துடுவாங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த
அது கொண்டு வந்து ஆகணும். அதுக்காக தான் சின்னத்தை முடக்கும்னு டெல்லியில் சொல்லியிருக்கிறது. அதை கொண்டு வந்துடுவாங்க. அதை பற்றிலாம் அதிமுகவோ இல்லை பத்திரிகையாளர் நாம கவலைப்பட வேண்டியதில்லை.
ஒருங்கிணைந்த பாமகவா என்டிஏக்கு வந்துடும்.
ஒருங்கிணைந்த பாமகவாக தான் இருக்கும். அது ஒருங்கிணைந்த பாமக அன்புமணி தலைமையில் இருக்கலாம். திரு ராமதாஸ் அவர்கள் வந்து போன முறை சசிகலா அவர்களை ஒதுங்கினார்ல, அந்த மாதிரி ஒதுங்கலாம்.
இப்போ எதுவும் நடந்துருக்கு போல இருக்குங்க
என்ன என்ன வேணாலும் நடக்கலாம். சி பாமகங்கிறது ஒரு யூனிட். அந்த சின்ன மாம்பழத்துக்கு தான் ஓட்டு. அந்த ஓட்டு வந்து ராமதாஸ் அவர்களுக்கு தான், அன்புமணிக்கோ இல்லை வேற யாருக்குமே கிடையாதுங்க. ஓட்டுங்கிறது வந்து ராமதாஸுக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் மட்டும்தான். மாம்பழம் is synonymous with Ramadoss, Ramadoss is synonymous with மாம்பழம். அவ்வளோதான். இது அன்புமணிக்கும் தெரியும். ஆனால் என்னுடைய கணிப்பு என்னன்னா, ரெண்டு பாமகவா இந்த தேர்தலில் போட்டியிடாது, ஒரு பாமகவா தான் அது இருக்கும். ஒரு பாமக maybe will take a back seat. முன்ன அரசியலில் ஒதுங்கினார், ஒதுங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த முறை ஐயா அவர்களும் ஒதுங்குவதற்கான வாய்ப்புகளை நான் பார்க்குறேன். பட் இப்போ ஒதுங்க மாட்டார், மார்ச் முதல் வாரத்தில் ஒதுங்குவார்.
தேர்தல் நெருக்கத்தில். ஓகே,
ஏன்னா பிஜேபிக்கு தெரியும் ஸ்ட்ரென்த் யார்கிட்ட இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். கட்சி அன்புமணி கிட்ட இருக்கு, பட் வாக்குகள் யார்கிட்ட இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்டாக என்ன கேட்டிங்கன்னா அந்த வாக்குகள் ராமதாஸிடம் இருப்பதாக தான் எனக்கு தெரிகிறது. ஏன்னா அந்த மக்கள் இது வரைக்கும் பார்த்தது ராமதாஸை தான் கடவுளாக பார்த்தாங்க. சி அவங்களுக்கு ராமதாஸ் வந்து கடவுள் தாங்க அந்த மக்களுக்கு. ஏன்னா அந்த மக்களினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த எம்பிசி ஸ்டேட்டஸ் மட்டும்தான். பாமக மீது எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது. அவங்க வந்து அந்த தலித்துகளுக்கு எதிரான விஷயங்களை செய்ததெல்லாம் முற்றிலும் கண்டிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ராமதாஸ் அவர்கள் பேசிய அந்த என்ன சொல்கிறது ஷர்ட் பேண்ட்டு போட்டுக்கிட்டு வராங்க. இதெல்லாம் முற்றிலுமாக கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியில் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஆனால் அந்த மக்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து அந்த இருபது சதவீதம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து அந்த மக்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம் அவங்க ஏற்பட்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாமக ஒரு காலத்தில் வன்முறைக்கு பேர் போன ஒரு கட்சி. இன்னைக்கு அந்த கட்சியில் வன்முறைங்கிறதே கிடையாது, அதிகமாக கிடையாது. ஆள் இல்லைங்க, எல்லாம் படிக்க போயாச்சு. எல்லாரையும் இவங்களே படிக்க வச்சுட்டாங்க, இவங்களே வேலைக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த இருபது பர்சன்ட் கொடுத்துட்டு யாருக்கும் வன்முறைக்கு போகணுங்கிற எண்ணெல்லாம் யாருக்கும் வர்றதில்லை. எல்லாருக்கும் படிச்சுட்டு இப்போ ஒரு ஒரு வன்னிய கிராமத்தில் இன்னைக்கு போய் எந்த ஊர்லனாலும் போய் பாருங்கள், நார்தன் தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் யூஎஸில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த எம்பிசி ரிசர்வேஷன் வர்றதுக்கு முன்னால் அவங்க வந்து ரொம்ப டாமினன்ட் கம்யூனிட்டியான முதலியார் உடையார்ஸோட போட்டி போட வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ அவங்களால வந்து அந்த அந்த பேரியர்ஸை பிரேக் பண்ணி வர முடியல. இன்றைக்கி வந்து அவங்களுக்குள்ளேயே போட்டி நடக்கும்போது அது ரொம்ப ஈஸியாக அவங்க எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு வராங்க. அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்களை நீங்கள் வன்னிய கிராமங்களுக்கு சென்று பார்க்கணும், வன்னிய நகரங்களுக்கெல்லாம் செல்லக்கூடாது. கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பொருளாதார முன்னேற்றம் அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு முதலியார் கிராமமும் பக்கத்தில் ஒரு வன்னியர் கிராமமும் இருந்ததுன்னா முதலியார் கிராமத்தில் நூறு பேர் ஐடிக்கு போனாங்கன்னா வன்னியர் கிராமத்தில் இன்றைக்கி எழுபத்தஞ்சு பேர் போகிறாங்க. இப்போ ஒரு ப இருபது வருஷத்துக்கு முன்னால் பத்து பேருக்கு மேலே போகல. அதுதான் அந்த பொருளாதார முன்னேற்றம், அந்த பொருளாதார மாற்றம்ங்கிறது. அதற்கு காரணமாக அந்த மக்கள் நினைப்பது ராமதாஸ் அவர்களை. ராமதாஸோட மற்ற பாலிட்டிக்ஸை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம், பண்ணணும். இதுவும் இதுக்கும் அதுக்கும் நீங்கள் டிஸ்டிங்ஷன், அதை அதை டிஸ்டிங்கிஷ் பண்ணி தான் நீங்கள் பேசணும், அதை பிரித்து தான் பேசணும். ரெண்டுமே வேற வேற ஒரு விஷயங்கள்.
புரட்சி அந்நியார்னு தேமுதிகவினரால் அன்போடு அழைக்கப்படுற பிரேமலதா விஜயகாந்தின் முடிவு என்னவா இருக்கும்? அவங்களும் எந்த பக்கம் போகிறாங்க?
சரி, அவங்க ஒரு கால் இங்கே ஒரு கால் அங்கே வச்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியும். திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் நான் பார்க்குறேன்.
இருக்கா அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கா அவங்களுக்கு?
இருக்கும். அவங்க என்னன்னா ஏடிஎம்கேவை ஒரு டென்டர் ஹூக்ஸ்லேயே வச்சுருக்காங்க. ராஜ்யசபா கொடுத்தா வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். அதுதான்.
இப்போ இன்னைக்கு நடந்த பொதுக்குழுவில் அவங்களுக்கெல்லாம் எதுவும் மெசேஜ் இல்லையா?
சரி, அதுதான் எடப்பாடியை ஏற்றுக்கிறவங்க யாராக இருந்தாலும் வரலான்னு சொல்லியாச்சு. யாராக இருந்தாலும் வரலாம். அது விஜய்க்கும் பொருந்துங்க. எங்களை ஏற்றுக்கிறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் வாங்க, அவ்வளோதான் மெசேஜ், டைரக்ட் மெசேஜ். நீங்கள் வரணும்னா, எங்கள் கூட்டணிக்கு வரணும்னா எங்கள் தலைவரை ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிட்டு வாங்க போகலாம், ஒன்றா எல்லாரும் ட்ராவல் பண்ணலாங்கிறது மட்டும்தான் அங்கே மெசேஜ், வேற ஒரு மெசேஜும் கிடையாது.
அந்த எடப்பாடி எதிர்ப்பாளர்கள் தொடர்ந்து பேசுகிற விஷயம், போன எலெக்ஷனில் எப்படி மெகா கூட்டணின்னு சொல்லி கடைசியில் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சோ அந்த மாதிரி நிலைமைக்கு தான் அதிமுக இந்த முறையும் வரும்னு பேசுகிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. இந்த முறை பாமகவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா பிஜேபி இங்கே தானே இருக்குது.
போன முறை பிஜேபியோட தானே பாமக போச்சு. சரி, பாமகலாம் கூட்டிகிட்டு வந்துடும், அதெல்லாம் வந்துடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ இந்த முறை மெகா கூட்டணி அமைச்சிருவாரா ஐபிஎஸ்?
கூட்டணி அமைப்பாங்க. மெகா கூட்டணியா இல்லையாங்கிறது தேர்தல் முடிவு மட்டும்தான் அதை சொல்லும். அது ஜெயிக்கிறது மட்டும்தான் மெகா கூட்டணி, மற்றதெல்லாம் மெகா கூட்டணி கிடையாது. நீங்கள் முப்பது கட்சி வச்சுட்டு நீங்கள் ஜெயிக்கலன்னா அப்புறம் எதுக்கு அதுக்கு பேர் மெகா கூட்டணி? அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி கூட ஜெயிக்கிற வரைக்கும் தான் மெகா கூட்டணி. தோற்று போச்சுன்னா அது மெகா கூட்டணிலாம் இல்லை.
ஓகே, இந்த டிவிகேவோட எதிர்பார்ப்புகளுக்கு இந்த முடிவால் ஏதாவது பின்னடைவு இருக்குமா? அவங்க டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்கிறதும் விஜய் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி அவங்க போயிட்டு இருக்காங்க,
அவங்க ட்ராக் தனி, அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகாது.
டிஸ்டர்ப் ஆகாது இந்த முடிவால்.
அவங்க ஒரு ட்ராக்ல போகிறாங்கல்ல, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. சி நான் என்ன ஜெயச்சந்திரன் நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி வந்து ஒரு சில இடங்களில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி வந்து சுருங்குச்சோ, அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதோ, அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நடக்கலாம். இப்போ விஜய் நிற்கிற தொகுதியில் அங்கே உங்களுக்கு திமுக வர்சஸ் தாவேக்காவாக தான் அது இருக்கும். அதே மாதிரி ஓரளவுக்கு அவங்க கட்சி இப்போ செங்கோட்டையன் திமுக வர்சஸ் தாவேக்காவாக தான் அது இருக்கும். நான் ஒத்துக்கிறேன்.
இந்த ரெண்டு தொகுதியில தான் அப்படி இருக்குன்றீங்களா?
இல்லை இல்லை அப்படி இல்லை, அப்படியும் இல்லை. நீங்கள் நீங்கள் போக போக பார்க்கணும். இப்போ வேறு யாராவது ஏடிஎம்கேல இருந்தோ டிஎம்கேல இருந்தோ கொஞ்சம் பாப்புலரான லீடர் போகிறாங்க, அவங்களுக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது, ஒரு அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காங்க, ஆறு முறை ஜெயிச்சிருக்காங்கன்னா மாறும். ஸோ இப்போ அதே மாதிரி இப்போது வந்து நீங்கள் கடந்த முறை வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய கேண்டிடேட்ஸ் நிற்கும் போது அவங்களுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சந்தோஷ் பாபுவாக இருக்கட்டும், குமாரவேலு, ரங்கராஜ் இது போன்றவங்களுக்கு. ஸோ அந்த மகேந்திரன் அந்த மாதிரிலாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மாதிரி டிவிக்கெல்லாம் யார் யார் ஸ்டார் கேண்டிடேட்ஸோ அங்கெல்லாம் அந்த போட்டி வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
புஷி ஆனந்தே டஃப் கொடுப்பாருங்கிறீங்களா ஏடிஎம்கே?
புஷியானந்த் பாண்டிச்சேரியில் தான் நிற்க போகிறார், நிற்கட்டும்.
அவர் இங்கே சோழிங்கநல்லூர்,
அப்போ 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 அவரை பாண்டிச்சேரி முதலமைச்சராக கூட நீங்கள் அனௌன்ஸ் பண்ண மாட்டீங்க அதானே?
இங்கே தான் அவர் இங்கே ஓட்டெல்லாம் இங்கே மாற்றிட்டு வந்துட்டார் சார் அவர்.
ஆ வரட்டுங்க. அப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறவனை நீங்கள் இங்கே கூப்பிட்டு வந்து என்னங்க பண்ண போகிறீங்க? பாண்டிச்சேரியில் நிற்க வச்சு எம்ஜிஆர் மாதிரி நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க வச்சு அண்ணன் புஷி ஆனந்தை நீங்கள் ஏன் முதலமைச்சர் ஆக்கக்கூடாது பாண்டிச்சேரியில்?
தம்பி வா தலைமை ஏற்கவான்னு துரைமுருகன் ஸ்டாலினை கூப்பிட்டா மாதிரி புஷி ஆனந்த் விஜயை கூப்பிடுவாருன்னு அவங்களாம் நம்பிக்கையில் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இல்லை, பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரங்கசாமியோட கூட்டணியில் தான் போவாங்க. அவங்க ஜூனியர் பார்ட்னராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தவெகவை பொறுத்தவரையில் தாவேக்காவினுடைய முதல் முதலமைச்சராக விஜய் தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். வேறு யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதில் தப்பு கிடையாது. அது அந்த அந்தந்த கட்சியினுடைய கொள்கை, அது அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு பொறுத்து தான் அதை விடணும். இன்னொன்று, அதிமுகவில் ஏன் வந்து பொதுக்குழுவில் விஜய் பற்றி பேசலைன்னு கேட்டீங்க. அதுக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, விஜய் தான் திமுக அதிமுகன்னு பேசிகிட்டு இருக்கிறார். நாங்கள் அதுக்குள்ளே அதிமுக வர விரும்பலை.
அதிமுக இன்னொன்று தவெகவை பற்றி பேச ஆரம்பிச்சுன்னா, அப்போ அதிமுகவுக்கு போட்டி யார், திமுகவா தாவேக்காவான்னு பிரச்சனை வந்துச்சுன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அந்த விஷயத்துக்கு எடப்பாடி வரமாட்டேங்கிறாரு. இன்னொன்று, விஜயும் அதிமுகவை திட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கட்சிக்காரங்க நமக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக தான். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்க காலி பண்ணணும்னு நினைக்கிறது அதிமுகவை, அதிமுகவும் முதல்ல காலி பண்ணணும்னு நினைக்கிறது தவெகவை.
பிள்ளையார் சுழின்லாம் சொன்னார், அதை பற்றிலாம் எதுவுமே இல்லையே பொதுக்குழுவில்.
சி அது வந்து சி பிள்ளையார் சுடின்னு சொன்னது வந்து நீங்கள் தவறு அப்படின்ற இடத்துக்கு போகிறதுக்கு நான் என்ன சொல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, அது வந்து ஒரு இமோஷனில் அந்த அந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் பேசினது. அவரை மாதிரி ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன் அதை தவிர்த்திருக்கலாம், ஒத்துக்கிறேன். பட் ஒரு இடத்துல பேசியாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் பேசலையே. அதுக்கப்புறம் உதயகுமார் போன்றவர்கள் தான் தம்பி வாங்க, எங்களோட வாங்க, நீங்கள் வரலன்னா திமுக உங்களை முழுங்கிடும், முழுங்கிட்டு போட்டோம், உங்களுக்கு என்ன கவலை அதை பற்றி. சி இபிஎஸ் பேசினது வந்து ஒரு ஒரு மொமெண்ட்ல பேசினது. அதுக்கப்புறம் அதை அவர் கண்டினியூ அடுத்த நாளே அதை விட்டுட்டாரு, அதை கண்டினியூ பண்ணலை. அதை அதை பெருசாக்குனது வந்து அதிமுக தலைவர்களும் பாஜக தலைவர்களும். ஏங்க, அதிமுக தலைவர்கள் விஜய் அழைப்பதை கூட நான் ஏற்றுப்பேங்க. அவங்களுக்குள்ள ஏதோ திமுக எதிர்ப்புங்கிற ஒற்றை புள்ளியாவது இருக்குது. பட் பாஜக தலைவர்கள் வந்து தம்பி நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறது வந்து நீங்கள் தாங்க ஐடியாலஜிக்கல் எனிமி, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். அதுவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
கடந்த காலங்களில் ஐடியாலஜிக்கல் எனிமீஸ் ஒன்றா இருந்திருக்காங்களே சார்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யாருமே பொலிட்டிக்கல் எனிமி கிடையாது. நாளைக்கு திமுகவினுடைய இந்த இருபது உறுப்பினர்கள் வேணும் அவங்களுக்கு ஒரு பில்லுக்குன்னா அறிவாலயம் வர பாஜக தயங்காது. வந்து ஸ்டாலின் வந்து என்னை வந்து பாருங்கன்னு சொன்னார்னா அறிவாலயம் வாசலுக்கு போவதற்கும் பாஜக தயங்காது. எந்த ஆளும் கட்சியும் தயங்காது, காங்கிரஸ் கூட தயங்காது. ஏன் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு இவங்க சொல்கிறாங்கல்ல அறிவாலய வாசலில் போய் நிற்கிறீங்கன்னு, காங்கிரஸ் எவ்வளவு நாள் போய் திமுகவிடம் நின்னுது, திமுகவும் காங்கிரஸ் கிட்ட போய் நின்றுருக்கு. அதெல்லாம் அரசியலில் ரொம்ப சகஜமான ஒரு விஷயம். Survival of the fittest. அன்னைக்கு யார் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் போக தான் போகணும். ஏங்க, ஒரு காலத்தில் ஜஸ்வந்த் சிங் போன்ற பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் போயஸ் கார்டனுக்கு வெளில நின்றுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே போயஸ் கார்டனில் உள்ள இருந்த தலைவர்கள் இன்னைக்கு பிஜேபி கட்சியினுடைய வாசல்ல போய் நிற்கிறாங்க. அதுதான் காலத்தினுடைய மாற்றம்.
இல்லை சார், பிஜேபி திமுக முக்து தமிழ்நாடுன்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. நீங்கள்
அவங்க காங்கிரஸ் முக்தே இன்னும் அடையலை, அதுக்கப்புறம் வரட்டும் திமுக முக்த் தமிழ்நாடு. அதெல்லாம் திமுக முக்து தமிழ்நாடுலாம் ஸ்லோகன் தான். அதெல்லாம் எப்படி திமுக எப்படி ஒரு எலெக்ஷன்ல அழிச்சிட்டு போயிடுவீங்களா?
எம்ஜிஆராலே முடியலங்க அது. அவர் பத்து வருஷம் ஆண்டாரு. அதன் பிறகு வந்து அவருடைய மரணத்துக்கு பிறகுதான் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. அது வேற, அது எம்ஜிஆரோட அச்சீவ்மெண்ட். பட் அவராலேயே திமுகவை ஒன்றும் பண்ண முடியலல்ல. அந்த கட்சி இருந்துக்கிட்டு தானே இருக்குது. பல பல தொடர் தோல்விகளை சந்தித்தாலும் கூட பவுன்ஸ் பேக் ஆகி வராங்கல்ல. அது அது வந்து எலெக்ஷன் எலக்டோரல் பாலிட்டிக்ஸில் அது ரொம்ப பெரிய விஷயம். இப்போது சிரோமணி அகாலிதள்னு ஒரு கட்சி இருக்குது பஞ்சாபில். அந்த கட்சி எங்கே இருக்குன்னே தெரில, ரெண்டு தோல்வி தான். கட்சி எங்கே இருக்குன்னே அட்ரஸே கண்டுபிடிக்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லைல்ல டிஎம்கே. ரெண்டு முறை ஆட்சி போனாலும் மூணாவது முறை எப்படியாவது ஒன்று ஃபைட் பண்ணி ஃபைட் பேக் பண்ணி வந்துடுறாங்கல்ல. அங்கே தான் அந்த கட்சியினுடைய ஸ்ட்ரக்சர், அந்த கட்சியினுடைய அவங்களுடைய கேடர்ஸ் இதெல்லாம் ப்ளே பண்ணுறது. அந்த விதத்தில் டிஎம்கே இஸ் அவங்களுக்கு வந்து அந்த ரிசிலியன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அந்த கட்சிக்காரர்களுக்கும் சரி, அந்த கட்சி தலைவர்களுக்கும் சரி. மாற்றியே ஓட்டு போட மாட்டானுங்க அவங்க. வாய்க்கிழிய பேசுவாங்க, இந்த வேட்பாளர் சரியில்லை அப்படின்னு. நான் எங்கள் ஊர் பூத்துலலாம் பார்த்துருக்கேன். கடைசியில் அது எப்படி போகும்போதே அந்த கை வந்து அங்கே தான் போகுது, உதயசூரியனுக்கு தான் போகுது, நான் எப்படி மாற்றி போடுவேன், அந்த மாதிரி தான். அந்த மாதிரி தொண்டர்கள் அதிமுகவிலும் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாற்றி போடுற சூழ்நிலை வந்து வீட்டில் உட்காந்துருவாங்க, போக மாட்டாங்க. சி இதுதான் அந்த ரெண்டு திராவிட கட்சிகளினுடைய ஸ்ட்ரென்த்து. எனக்கு எனக்கு கோபம் இருக்கும் இந்த ரெண்டு கட்சிகள் மேலே. ஆனால் அந்த கட்சிக்கு எதிராக நான் போட மாட்டேன். ஒன்று திட்டிக்கிட்டே போட்டுட்டு வந்துடுவேன், இல்லைன்னா வீட்டில் உட்காந்துருவேன், மாற்றி போட மாட்டேன். அந்த மாதிரி தான் ஏடிஎம்கேக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு அளிக்க முடியாமல் அதிமுகவுடைய செயல்பாடுகள் பிடிக்காமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு பொதுக்குழு பெரிய உதவி பண்ணுன்னு நினைக்கிறேன். அதை தான் சொல்கிறாங்க, பூத்துக்கு போங்க, திமுக கார மாதிரி வேலை செய்யுங்கன்னு வேலுமணி சொல்கிறார். அதான் அர்த்தம் அது. அவங்கள மாதிரி நீங்களும் வேலை செய்யுங்க. ஸோ அப்போ மெசேஜை பிடிச்சிருக்காங்க ஏடிஎம்கே. டிஎம்கே ஏன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்குதுங்கிற அந்த சீக்ரெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சீக்ரெட் ஒன்றும் பெரிய சீக்ரெட் இல்லை. நீங்கள் வேலை பண்ணீங்கன்னா ஜெயிச்சுட்டு வந்துடலாம். பிஜேபியும் அப்படி தானேங்க, வேலை பண்ணி தானே ஜெயிக்கிறாங்க. எஸ்ஐஆர்லாம் நீங்கள் மேடையில் பேச வேண்டிய விஷயம். எஸ்ஐஆர் மேடையிலையும் பேசுது திமுக, கீழேயும் போய் வேலை பார்க்குது. அப்படி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு காங்கிரஸ் மாதிரி எஸ்ஐஆர் மேடையில் பேசுகிறதோட எஸ்ஐஆர் பார்த்துக்கோ எஸ்ஐஆர் பார்த்துக்கோனீங்கன்னா பிஜேபி கீழே வேலை செஞ்சு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு முதலமைச்சர் ஆகிட்டார் நிதிஷ்குமார். நீங்கள் பொலிட்டிக்கல் மெசேஜிங்கும் கரெக்டாக இருக்கணும், பொலிட்டிக்கல் கிரவுண்ட் ஒர்க்கும் இருக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் எலக்டோரல் விக்டரிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சாத்தியப்படும்.
நன்றி சார்.
நன்றி Jayachandran.